உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். இம்மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளார். தேவையான அளவிற்கு வருமானம் இருப்பினும் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களில் எதிர்பாராத செலவு ஒன்றை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். அது சுப செலவுகளாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளதை கிரகநிலைகள் தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள செவ்வாயின் நிலையினால் உஷ்ண சம்பந்தமான பிணிகள் உடலை வருத்தும். குறிப்பாக சருமம் சம்பந்தமான உபாதைகள் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். குருவின் நிலை காரணமாக கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் பாதிக்கப்படும். அடிக்கடி வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு மன அமைதி குறையும். ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவானும் அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். மிகவும் பாடுபட்டு உண்மையாகவே உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை திருப்திப்படுத்த இயலாது. சில தருணங்களில் வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் கூட மனதில் தோன்றும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்தல் நல்லது. அவசர முடிவுகள் அனைத்தையும் ஒத்தி போடுவது உங்கள் எதிர்காலத்திற்கு நலன் பயக்கும். உத்தியோகம். உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமாகிய மீனராசியில் ராகு அமர்ந்திருப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அதிக கவனத்துடன் வேலை பார்த்தும் பிழைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றன. மேலதிகாரிகளும் உங்கள் பணிகளில் ஏதாவது ஒரு குற்றங்குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் பணிகளில் உற்சாக குறைவும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் மன நிம்மதியை பாதிக்கும். அலுவலகத்தில் நீங்களுண்டு உங்கள் வேலையுண்டு என்றிருப்பது பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். தொழில் வியாபாரம். ராகுவின் நிலை காரணமாக சந்தையில் போட்டிகள் அதிகரிக்கும். சுக்கிரன் நஷ்டம் ஏற்படாமல் பாதுகாப்பினை அளிப்பார். புதிய முதலீடுகள் இம்மாதம் வேண்டாம். நிதி நிறுவனங்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் குறையும். ஏற்றுமதி துறை அன்பர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பணம் தாமதப்படும். அதன் காரணமாக நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். விஸ்தரிப்பு திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லது. கலைத்துறையினர் இம்மாதம் முழுவதும் கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு ஆதரவாக உள்ளன. நிச்சயமாக கிடைக்கும் என நம்பி எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கிடைக்காமல் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். திரைப்படத்துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படும். ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். கூடிய வரையில் கடன் வாங்காமல் உள்ளதை கொண்டு சமாளிப்பது எதிர்காலத்தில் நிம்மதியாக இருக்க உதவும். அரசியல் துறையினர் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார். கட்சியில் செல்வாக்கு குறையாது. மறைமுக வருமானம் குறையும். மாணவ மாணவியர் புரட்டாசி 10ஆம் தேதி வரை வித்யாக்காரகரான புதன் சுபலம் பெற்றுள்ளார். அதன் பிறகு அனுகூலமில்லாத நிலைக்கு மாறிவிடுகிறார். முதல் 3 வாரங்கள் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும்.
அதன் பிறகு சிறிது பின்னடைவை சந்திக்க நேரிடும். தவறான பழக்க வழக்கங்களை கொண்டுள்ள சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். விவசாயத்துறையினர் ஜென்மராசியில் பூமிக்காரகரான செவ்வாய் சஞ்சரிப்பதால் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். சுக்கிரன் அனுகூலமாக உள்ளதால் விளைச்சல் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்கும். ஆடுகள், மாடுகள் ஆகியவற்றின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். ராகுவின் நிலை காரணமாக இரவு நேரத்தில் வயல் பணிகளில் ஈடுபட்டிருக்கும் பொழுது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் விஷ ஜந்துக்களினால் பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. பெண்மணிகள் செவ்வாயின் நிலை காரணமாக அதிக உஷ்ணத்தினால் உடலில் அசதியும் சோர்வும் மாதவிடாய் சம்பந்தமான உபாதைகளும் கை கால்களில் குடைச்சலும் ஏற்படும். அன்றாட கடமைகளை செய்ய முடியாமல் தொடர்ந்து டென்ஷன் ஏற்படும். உறக்கம் மேலிடும். சிலருக்கு மருத்துவ சிகிச்சை அவசியமாகும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும். உடல் ஓய்விற்கு கெஞ்சும். எவ்வளவு உழைத்தாலும் மேலதிகாரிகளை திருப்திப்படுத்த முடியவில்லையே என்கிற எண்ணம் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும். பரிகாரம்: கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது நன்மை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் 25 காலை முதல் 27 பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.